அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
அழகின் அழகே சாயா, அழகின் அழகே சாயா.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையை முதலில் பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடத்த திட்டம். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக புதிய அரசாங்கம் அமைக்கப்படும். இதற்காக தற்போதைய பாராளுமன்றம் விரைவில் கலைக்கப்பட்டு பொது தேர்தலுக்கு அழைப்பு விடுக்கப்படும் என்று கொழும்பு அரசியல் உயர் வட்டாரங்கள் மூலம் அறிய வருகின்றது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். துப்பாக்கி சூட்டில் விவசாயி படுகாயம், முல்லைத்தீவில் சம்பவம், வெலிக்கடை சிறைச்சாலை படுகொலை தினம் இன்று என்கிறதான ஒரு செய்தி. தேர்தலை பிற்போடுவதற்காக அரசமைப்பை மீறமாட்டோம், அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க. தேர்தலை பிற்போடுவதற்காக அரசாங்கம் ஒருபோதும் அரசமைப்புக்கு புறம்பாக செயற்படாது என்று அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். போலீஸ் மா அதிபராக செயற்பட தேசபந்து தென்னக்கோனுக்கு தடை. போலீஸ் மா அதிபராக செயற்பட தேசபந்து தென்னக்கோனுக்கு உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை நேற்று புதன்கிழமை பிறப்பித்தது என்கிறதான கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியும் முதற் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றது. எமது தேசத்தின் நிறமையை அங்கீகரியுங்கள், கயேந்திரன் எம்பி. பெரமுனவின் ஐம்பது எம்பிக்கள் இப்போது ரணிலின் பக்கம், மேலும் சிலருக்கு விலை. ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பக்கம் சாய்ந்துவிட்டனர். இந்த நிலையில் மேலும் பலரை வளைத்து போடும் முயற்சியில் ஐக்கிய தேசிய கட்சி ஈடுபட்டுள்ளது என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. போலீஸ் மா அதிபர் விவகாரம் அமைச்சரவையின் பதில் இன்னும் இரு நாட்களில். சட்டவிரோத கொள்கலம் ரூபா ரெண்டு அதாவது நான்கு தசம் ரெண்டு லட்சம் அபராதம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மன்னிப்பு மட்டும் கேட்டு அரசாங்கம் தப்ப முடியாது, முஸ்லிம் எம்பிக்கள் போர்க்கொடி. கோவிட் தொற்றால் உயிரிழந்த முஸ்லிம்களின் ஜனசாக்களை எரித்துவிட்டு எல்லாவற்றையும் செய்து செய்துவிட்டு மன்னிப்பு மாத்திரம் கோரி முடித்துக் கொள்ள முடியாது என்று நேற்றைய தினம் பாராளுமன்றில் முஸ்லிம் எம்பிக்கள் தெரிவித்தனர். இலங்கை அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும், கனடிய பிரதமர் வலியுறுத்து. பரீட்சை நாட்காட்டியை திருத்துவதற்கு திட்டம், கல்வி அமைச்சர் அறிவிப்பு. பரீட்சைகள் நாட்காட்டியை புதுப்பிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையிலே முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். முஸ்லிம்களின் ஜனாசா எரிப்பு தொடர்பான பெயர் பட்டியலை வெளியிடாதமை ஏன், ரவூப் ஹக்கீம் கேள்வி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கிளிநொச்சி மீனவருக்கு சீனாவிடமிருந்து அரிசி. தபால் மூலம் வாக்களிக்கும் உரிமை ஊடகவியலாளர்களுக்கும் வேண்டும், ராஜாங்க அமைச்சர் சாந்த பண்டார. யுக்திய நடவடிக்கையில் அறுநூற்றி அறுபத்தி ஒரு பேர் கைது. அதிகரித்த டெங்கு டெங்கு நுளம்பு பெருக்கம் என்கிறதான ஒரு செய்தி. திருவையாறு மகா வித்தியாலய பொன்விழா மூன்று நாட்களுக்கு. விண்ணப்பம் கோரல். இந்து சமய கலாச்சார அலுவலர்கள் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் இந்து கற்கைகள் நிறுவனத்தினால் நடத்தப்படும் ஆன்மீக பிரசாரகர் அடிப்படையில் அடிப்படை சான்றிதழ் கற்கை நெறியின் புதிய பிரிவு ஆரம்பமாக உள்ளது.
தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். இந்த ஆண்டில் இருநூற்றி ஐம்பது மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது, முதல்வர் ஸ்டாலின் தெரிவிப்பு. தமிழையும் தமிழ்நாட்டையும் மறந்தும் கூட உச்சரிக்கவில்லை நிதி அமைச்சரை சாடும் தமிழக எம்பி. மத்திய அரசுக்கு எதிராக திமுக கண்டன தீர்மானம். வன்னியர்களுக்கு சமூக நீதி உடன் வழங்கப்பட வேண்டும், பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்து. வணிகர்கள் தமது கடைகளுக்கு தமிழில் பெயர் வைக்க வேண்டும், முதல்வர் ஸ்டாலின் கோரிக்கை என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்தில் பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். தொழில்நுட்பம் அழகியல் பாடங்களை நீக்குவது படுமுட்டாள்தனமான செயல், சபையில் சஜித் பிரேமதாச சாடல். முன்மொழியப்பட்டுள்ள கல்வி சீர்திருத்தத்தின்படி தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்பம் அழகியல் பாடங்களை நீக்குவது முட்டாள்தனமான செயல் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். முட்டை உற்பத்தியாளர்களுக்கு அமைச்சர் நளின் எச்சரிக்கை. கலாசாலையில் ஆடிப்பிறப்பு விழா என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. அரசியலமைப்பு பேரவை தீர்மானத்தை சபாநாயகர் திரிவுபடுத்தி ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டு. அரசுக்கு சொந்தமான ஆயிரத்தி அறுநூறு நிறுவனங்களின் சொத்துக்கள் குறித்து முறைப்படி விசாரணை, அமைச்சர் சியாம்பலபிட்டிய தெரிவிப்பு. தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும், அரசின் நிலைப்பாடு இது என்கிறார் பிரசன்ன. பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று நிலைப்பாட்டின் அரசாங்கம் இன்னமும் இருப்பதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். ஜனாசா எரிப்பு மன்னிப்பு கொடுப்பதை விட தண்டனையே மிக அவசியம். ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் குறித்து அரசின் நிலைப்பாடு என்ன? சபையில் வேலுக்குமார் எம்பி கேள்வி. ஓய்வூதியம் அதிகரிப்பு தொடர்பில் அரசு முரண்பாடான தீர்மானங்கள் சாடுகிறார் சஜித் பிரேமதாச. இடைக்கால கொடுப்பனவாக ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும், ராதாகிருஷ்ணன் எம்பி கோரிக்கை. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் தொடர்பான நீதிமன்ற வழக்கில் தீர்வு கிடைக்கும் வரை இடைக்கால கொடுப்பனவாக ஐயாயிரம் ரூபாயை வழங்குவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இந்த வருடம் ஜூன் மாதம் வரை நாலு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு. தகனமா அடக்கமா என்ற விவகாரத்தில் மன்னிப்பு கேட்டு தப்பியோட வேண்டாம், பாதிக்கப்பட்ட முஸ்லிம் மக்களுக்கு அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என்கிறார் சஜித். கோவிட் தொற்று நோய் நிலவிய காலப்பகுதியில் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்ட கட்டாய தகன கொள்கைக்கு மன்னிப்பு கேட்பது என்பது ஒரு சிறந்த விடயம். இந்த தீர்மானத்திற்கு முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்சவின் அமைச்சரவையில் அங்கம் வகிக்கும் அமைச்சர்கள் ஆதரவளித்தனர். இதன் மூலம் முஸ்லிம் மக்களின் சமய கலாச்சார உரிமைகள் முற்றாக மீறப்பட்டன. நாட்டில் இனவாதமும் மதவாதமும் முன்னெடுக்கப்பட்டன என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஏற்றுமதி வருவாய் அதிகரிப்பு. களுத்துறை மாவட்ட செயலகத்தில் ஏற்பட்ட தீ கட்டுப்பாட்டுக்குள் வந்தது.
வவுனியா திருஞான சம்பந்தர் வித்தியாலய அதிபரை மாற்றுமாறு கோரி ஆர்ப்பாட்டம் என்கிறதான ஒரு செய்தி. அரசாங்கத்தின் கச்சேரி போன்றும் செயற்படுகின்றது பாராளுமன்றம், ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. ரூபாய் இருபத்தி ரெண்டு லட்சம் பெறுமதியான போதைப் பொருள் தண்ணீர் தொட்டியிலிருந்து கண்டுபிடிப்பு. யாழ் நீதிமன்றத்துக்கு போதையில் வந்த நபரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு. ஏறாவூர் ஆதார வைத்தியசாலை கிழக்கு ஆளுநரால் திறந்து வைப்பு. சீன நாட்டு அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் ஏறாவூர் ஆதார வைத்தியசாலைக்கென பல்வேறு வசதிகளுடன் அமைக்கப்பட்டு வரும் கட்டட தொகுதியின் முதற்கட்டம் முடிவுற்ற பகுதியினை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் சம்பிராய சம்பிரதாயபூர்வமாக திறந்து வைத்துள்ளார். மர ஆலையில் ஏற்பட்ட தீ கட்டுப்பாட்டுக்குள் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. கல்முனை நூலக பத்திரிகை வாசிப்பு பிரிவு இடமாற்றம். சம்மாந்துறை அல் சலாம் சிறுவர் இல்லத்தை மேம்படுத்தி நவீன முறையில் அமைக்க கரிசெம்பி நிதி ஒதுக்கீடு. திருகோணமலை புனித மரியாள் கல்லூரியில் போதைப்பொருள் ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். எதியோப்பியாவில் நிலச்சரிவு, இருநூற்றி இருபத்தி ஒன்பது பொதுமக்கள் உயிரிழப்பு. நேபாளம் விமான விபத்தில் பதினெட்டு பேர் கருகி பலியாகினர். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் போட்டியிட தேவையான ஆதரவு பெற்றார் கமலா என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. கனடா இந்து ஆலயம் மீது வர்ணம் பூசி அவதூறு. பங்களாதேஷில் தொடர்ந்த வன்முறை முடிவுக்கு வந்தது, இருநூறு பேர் உயிரிழப்பு. ஜனாதிபதி பணிமனை வளாகத்தில் வீழ்ந்தது வடகொரிய குப்பை பலூன் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவை உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகள். தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். ஆரம்ப சுகாதார சேவையை பலப்படுத்த நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர்கள் நிதி ஒதுக்கீடு, அமைச்சர் ரமேஷ் பத்திரன தகவல். நாட்டின் ஆரம்ப சுகாதார சேவையில் காணப்படும் குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்காக நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் நிதி அரசாங்கத்தினால் ஒதுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். திடீரென உயிரிழந்த பாடசாலை மாணவி காய்ச்சல் காரணமாக கேகாலை பொது வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த பாடசாலை மாணவி ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிளப் வசந்த கொலை, மேலும் இருவர் கைது. ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு மக்கள் ஆதரவு வழங்க தயார், சாமர சம்பத் தசநாயக்க கூறுகிறார். மத்திய வங்கியின் வட்டி குறைப்பு. சிறுமி துஷ்பிரயோகம், நடன ஆசிரியர் கைது. பதினாறு வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் நடன ஆசிரியர் ஒருவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக தலங்கமை போலீசார் தெரிவித்தனர். ஆள்மாறாட்ட வழக்கு சட்டத்தரணிக்கு பிணை. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். புதிய விவகா விவாகரத்து சட்டம் மூலம் தயார். விவாகரத்து சட்டத்தை முற்றிலும் நீக்கிவிட்டு தவறு இல்லாத விவாகரத்து என்ற புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக நீதியமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தனது நிலைப்பாட்டை காலையில் சனியன்று அறிவிக்கிறார் ரணில். மாபெரும் கூட்டத்துக்கு ஏற்பாடு. ஜனாதிபதி தேர்தலுக்குரிய நாள் நிர்ணயிக்கப்பட்ட பிறகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெறும் முதலாவது பிரதான கூட்டம் நாளை மறுதினம் காலையில் நடைபெற உள்ளது. இவ்வாரத்துக்குள் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தங்கம் விலையில் திடீர் மாற்றம். தேர்தலுக்கான நிதியை விடுவிக்குமாறு நிதியமைச்சுக்கு ஜனாதிபதி பணிப்புரை. இருபத்தி இரண்டாவது திருத்த சட்ட வாக்கெடுப்பை எதிர்க்கட்சிகள் புறக்கணிக்க வேண்டும் சுமந்திரன் எம்பி கோரிக்கை. சஜித் தலைமையில் கூட்டணி ஆகஸ்ட் எட்டாம் திகதி உதயம் என்கிறதான செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக அமைந்திருப்பது இன்று அல்லது நாளை ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும், தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் என்கிற பிரதான செய்தி இடம் பிடித்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி இன்று அல்லது நாளை அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. செம்மலை நீராவியடி பிள்ளையார் ஆலய பொங்கல் உற்சவத்தை குழப்ப முயற்சி, ஆலய நிர்வாகத்தினரோடு போலீசார் பிக்கு முருகல் என்கிற செய்தி. அரசு சொத்துக்களை முகாமைத்துவம் செய்ய தயார் நிதி ராஜாங்க அமைச்சர் என்கிற செய்தி. சதோசவில் பொருட்களின் விலைகள் குறைப்பு. எனது அரசியல் பிரவேசம் ஆரம்பமாகியுள்ளது மருத்துவர் அர்ச்சுனா என்கிற செய்தி. இந்த ஆண்டு பாராளுமன்றம் கலைக்கப்படாது. போலீஸ் மா அதிபராக செயற்பட தென்னக்குணு இடைக்கால தடை, இரு நாட்களில் அமைச்சரவையின் நிலைப்பாடு. பதில் போலீஸ் மா அதிபரை கொண்டு ஜனாதிபதி தேர்தலை நடாத்த தடை இல்லை, மஹிந்த தேசப்பிரிய போன்ற செய்திகள் இன்றைய முக்கிய செய்திகளாக அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். முற்பக்கங்களிலிருந்து ஜனாதிபதி ரணிலுக்கு எதிராக ஜாலில் சுவரொட்டிகள். செப்டம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல், அமைச்சர் பந்துல குணவர்த்தன. இலங்கையில் இடைநிறுத்தப்பட்ட பதினோரு அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பித்தது ஜப்பான். இ விசா முறைக்கு எதிராக உயர்நீதிமன்றில் மனு. இருபத்தி இரண்டாவது திருத்த சட்டம் மூல வாக்கெடுப்பை எதிர்க்கட்சிகள் புறக்கணிக்க வேண்டும், சுமந்திரன் எம்பி கோரிக்கை. கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த அமெரிக்க கப்பல் போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. நீதிமன்றுக்கு போதையில் வந்த நபர் விளக்கம் மறியலில். வினோத தூக்கு காவடி என்கிற ஒரு செய்தி. வலுவிழந்தோர்களுக்கான சாரதி அனுமதி பரீட்சை. கெற்பேலில் மணல் அகழ்வில் ஈடுபட்ட நான்கு டிப்பர்கள் பறிமுதல் ஈடுபட்ட நான்கு டிப்பர்கள் பறிமுதல் மூவர் கைது போன்ற செய்திகளும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. காரைநகர் ஐயப்ப சுவாமி கொடியேற்றம் நாளை. சீன நன்கொடை அரிசி வழங்கும் செயற்திட்டம் கிளிநொச்சியில் ஆரம்பம். தேசபந்து மீதான நீதிமன்ற உத்தரவு தேர்தல்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது, பெப்ரல் அமைப்பு தெரிவிப்பு. ஏற்றுமதி வருமானம் ஜூனில் அதிகரிப்பு. சங்கிலியன் பூங்காவில் பனிவார கண்காட்சி. காப்போத சாதன பரீட்சை பெறுபவர்கள் செப்டம்பருக்குள் கல்வி அமைச்சர் சுசில். எரிவாயு தட்டுப்பாடு சீர் செய்யப்பட்டது லிட்ரோ போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. தாய்வான் எல்லையில் சீன போர்க்கப்பல். கமலா ஹாரிஸ் முன்னிலையில் கருத்து கணிப்பில் தகவல். எதியோப்பியாவில் நிலச்சரிவு, இருநூற்றி இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழப்பு, உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கலாம் என அச்சம். எதியோப்பியாவில் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவில் சிக்கி இருநூற்றி இருபத்தி ஒன்பது பேர் உயிர் இழந்திருக்கிறார்கள். கடலில் மிதக்கும் கிராமம் என்கிற ஒரு செய்தி. பிரம்மபுத்திரா போர்க்கப்பலில் தீ விபத்து.
நிபா வைரஸ் பரவல், கேரளாவில் அவசர நிலை அறிவிப்பு. நேபாளத்தில் விமான விபத்து, பதினெட்டு பேர் உயிரிழப்பு. தென்கொரிய ஜனாதிபதி அலுவலகத்தில் விழுந்த வடகொரிய குப்பை பலூன்கள் போன்ற செய்திகளும் முக்கிய செய்திகளாக உட்பக்கத்திலே காணப்படுகிறது. ஜனாசா எரிப்பு தண்டனை அவசியம், அதாவுல்லா வலியுறுத்தல். யுக்திய நடவடிக்கை, போதைப்பொருள் குற்றச்சாட்டு, அறுநூற்று அறுபத்தொரு பேர் கைது. பயணிக்க முடியாத நிலையில் அச்சுவேலி தொண்டமனாறு வீதி புனரமைக்குமாறு மக்கள் கோரிக்கை என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அச்சுவேலி தொண்டைமனாறு வீதி மிக மோசமான நிலையில் சேதமடைந்துள்ளமையால் குறித்த வீதியால் பயணிக்கும் மக்கள் சிரமங்களுக்கு உள்ளாகியுள்ளனர் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. குன்றும் குழியும் நிறைந்த நிலையில் குறித்த வீதி காணப்படுவதால் அவ்வீதியால் பயணிக்கும் மக்கள் வாகன சாரதிகள் சிரமத்துக்கு மத்தியிலே பயணித்து வருகின்றனர். ஆகஸ்ட் மாதம் செல்வச்சன்னதி ஆலய வருடாந்த திருவிழா ஆரம்பமாக உள்ள நிலையில் குறித்த வீதியினால் பயணிப்போர் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும். ஏற்கனவே குன்றும் குழியுமாக தென்படும் வீதி சேதமடைந்து பயணிக்க முடியாத நிலையே ஏற்படும். எனவே விடயங்கள் தொடர்பில் உரிய தரப்பினர் நடவடிக்கை எடுத்து குறித்த வீதியினை புனரமைத்து தருமாறு வேண்டுகோள் விடுத்தனர் என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. கோரமோட்டை ஆற்றில் சட்டவிரோத மணல் அகழ்வு, நால்வர் கைது, மூன்று மூன்று உளவு இயந்திரங்கள் பறிமுதல். அபிவிருத்தி அடைந்த பிரதேசங்களாக பூநகரியில் இரு வட்டாரங்கள் வர்த்தமானி அறிவிப்பு. சொட்டு நீர்ப்பாசன செய்கை வெற்றி. கிளிநொச்சியில் இடம்பெற்ற உரிமை வேலைத்திட்ட கலந்துரையாடல். ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது நெல்லுக்கு காவல் இருந்தவர் மீது துணுக்காயில் துப்பாக்கிச் சூடு என்கிற ஒரு செய்தி. இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட இந்திய கடற்றொழிலாளர்களை உடனடியாக விடுதலை செய்ய ஜெய்சங்கருக்கு ஸ்டாலின் கடிதம். மூவாயிரம் ரூபாயை தாண்டிய இஞ்சி, தேசபந்து தென்னக்கோனுக்கு இடைக்கால தடை. போலீஸ் மா அதிபராக தேசபந்து தென்னக்கோன் செயற்படுவதற்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருப்பதாக ஒரு செய்தி. தேர்தலுக்கு தேவையான நிதியை தாமதமின்றி விடுவிக்குமாறு பணிப்பு ரணில். நாற்பது ஆண்டுகளின் பின்னும் தொடரும் சிங்கள இனவரி ஆதிக்கம், சீமான் ஆதங்கம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. பேக்கரி உணவுப் பொருட்களின் விலைகளை குறைக்க நடவடிக்கை பேக்கரி பேக்கரி உரிமையாளர்கள் சங்கம். விளையாட்டுச் செய்திகள் பக்கத்தை பார்த்தால் ராமநாதன் கல்லூரிக்கு பளுதூக்கலில் ஐந்து பதக்கங்கள். மாந்தை கிழக்கு விநாயகபுரம் மாத்தாக்கா பாடசாலைக்கு பதினெட்டு பதக்கங்கள். நெவிச்சின்னம் அருகே தற்காலிக மைதானங்கள் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறும் நாடுகளில் வழக்கமாக ஒரு நகரமே உருவாக்கப்பட்டு புதிதாக மைதானங்கள் கட்டப்பட்டு போட்டிகள் நடாத்தப்படும். ஆனால் பாரிஸில் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் ஏற்கனவே உள்ள ஸ்டேடியங்களிலும் தற்காலிக மைதானங்கள் அமைக்கப்பட்டு போட்டிகள் நடாத்தப்படுகிறது என்கிற செய்தி. அரையிறுதிக்கு முன்னேறிய இந்திய மகளிர் அணி அணி என்கிற செய்தி. நேபாள அணியை வீழ்த்தி இந்திய மகளிர் அணி அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றிருப்பதாகவும் ஒன்பதாவது தேசிய ஆசிய கோப்பை மகளிர் கிரிக்கெட் தொடரின் நேற்று முன்தினம் இரவு நடைபெற்ற போட்டியில் இந்தியா நேபாளம் அணிகள் மோதின என்கிறவாறும் அந்த செய்தி காணப்படுகின்றது. ஆகவே இதில் வெற்றி பெற்றதன் மூலம் இந்திய அணி அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறி முன்னேறி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பெருந்தோட்ட மக்களுக்கான வேதனம் அதிகரிக்கப்பட வேண்டும் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க. அடுத்த பத்து வருடங்களில் இளைஞர்களுக்கு உள்நாட்டில் சிறந்த வேலைவாய்ப்பு ரணில். வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்குங்கள் அரசிடம் கோரிக்கை. பல திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடைய நபர் போதைப் பொருட்களுடன் கைது.
கொழும்பில் பேருந்தை கடத்தியவரால் பரபரப்பு என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. துரியன் மாதிரி செய்க வேலைய செயற்பாடுகள் ஆரம்பம், விவசாய அமைச்சு நடவடிக்கை, வட்டி வீதங்களை குறைக்க மத்திய வங்கி தீர்மானம், தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முக்கிய கூட்டம் ஒத்திவைப்பு போன்ற செய்திகளும் இறுதி பக்கத்திலே பார்த்தால் யாழ் நீதிமன்றத்துக்கு வழக்கொன்றுக்கு வந்தவரை வாள் கொண்டு துரத்தியவர் கைது. கோவிட் காலத்தில் கட்டாய உடற்தகனத்தை உடற்தகனத்தை மன்னிப்பு கோரி தப்பிக்க முடியாது சபையில் எதிர்க்கட்சி தலைவர். விவகார விவாகரத்து சட்டத்துக்கு பதிலாக புதிய சட்டத்தை அமலாக்க திட்டம், நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச. இவைதான் இன்றைய முக்கிய செய்திகளாக இடம் பிடித்திருக்கிறது வலம்புரியிலே. தொடர்ந்து உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். போலீஸ் மா அதிபராக செயற்பட தேசபந்து தென்னக்கோனுக்கு உயர் நீதிமன்றத்தால் தடை, ரணிலுக்கு விழுந்தது குட்டு. போலீஸ் மா அதிபராக தேசபந்து தென்னக்கோன் செயற்படுவதற்கு உயர் நீதிமன்றம் நேற்று புதன்கிழமை இடைக்கால தடை விதித்துள்ளது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தலின் திகதி இன்று அறிவிப்பு. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி திகதி தேர்தல்கள் ஆணைக்குழுவால் இன்று அறிவிக்கப்படலாம் என்று கருதப்படுகின்றது. தென்னகோனுக்கு தடை அமைச்சரவை நேற்று அவசரமாக கூடியது. இரண்டு நாட்களுக்குள் பதிலாம் ஜனாதிபதி தலைமையில் முடிவு. வழக்குக்காக வந்தவரை அச்சுறுத்தியவர் நேற்று கைது. நெல்லை உலரவிட்டு காவல் இருந்தவர் மீது துப்பாக்கி சூடு. முல்லைத்தீவில் பரபரப்பு. போலீசார் என கூறி ரூபாய் மூணு லட்சம் அபேஸ் இளவாலையை சேர்ந்தவர் கைது. தன்னை போலீசார் என்று போலியாக அடையாளப்படுத்தி மூன்று லட்சம் ரூபாவை மோசடி செய்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழர்களின் வாக்குகள் சஜித்துக்கே கிட்டுமாம் தி சாத்தநாயக்க நம்பிக்கை. சாதாரண தர பெறுபேறு செப்டம்பரில் என்கிறதான ஒரு செய்தி. அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் செம்மலை பிள்ளையாருக்கு நேற்று பொங்கல் எழுச்சி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. பொது தேர்தல் இப்போதில்லை, அமைச்சர் பந்துல தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தல் யாருக்கு வாக்களிப்பது என்று தமிழரசு விரைவில் அறிவிப்பு, சுமந்திரன் எம்பி தெரிவிப்பு என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையிலே முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். அரசு நிறுவன சொத்துக்கள் பகுப்பாய்வுகள் விரைவில் அமைச்சரவை அனுமதி. அரச சொத்துக்கள் முகாமைத்துவ சட்டத்தினூடாக இலங்கையில் உள்ள அனைத்து அரசு நிறுவனங்களின் சொத்துக்களையும் பகுப்பாய்வுக்குட்படுத்தி முகாமைத்துவத்தின் கீழ் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். சிறை கைதிகளுக்கு நிர்வாண சோதனை எதிரணி குற்றச்சாட்டு. தூதுவிடும் ரணில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு ஆதரவு வழங்குமாறு கோரி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி, இலங்கை தமிழரசு கட்சி உட்பட பல பிரதான கட்சிகளுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடிதம் அனுப்பியுள்ளார் என்கிறதான அந்த செய்தி காணப்படுகின்றது. குறைந்தபட்ச வேதனம் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாவாக அதிகரிப்பு. தமிழ் பொது வேட்பாளர் பேரம் பேசும் யோசனை கூறுகிறார் ஹக்கீம்.
சர்வஜன கூட்டணியின் வேட்பாளர் அடுத்த மாதம். தமிழ் பொது வேட்பாளர் மூக்கை நுழைக்காதீர், முன்னாள் எம்பி கனகராஜ் வேண்டுகோள். கிளப் வசந்த கொலை, இருவர் கைதாகினர் என்கிறதான ஒரு செய்தி. பெருந்தோட்ட நிறுவனங்கள் அழுத்தம், ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் ஊதியம் வர்த்தகமானி ரத்து. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த சம்பளமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்து தொழிலமைச்சின் செயலாளர் வெளியிட்டிருந்த அதிவிசேட வர்த்தகமானி ரத்து செய்யப்பட்டுள்ளது. தங்க நகை அடகுக்கு அரசால் வட்டி மானியம். அமெரிக்க ஏவுகணை அழிப்பு கப்பல் வந்தடைவு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. போலந்தில் வேலை. இலங்கை தொழிலாளர்களுக்கு இலங்கு துறை அதாவது இலக்கு துறைகளில் வேலை வழங்குவது தொடர்பில் போலாந்து அவதானம் செலுத்தியுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இந்தியாவின் பாதீட்டில் இலங்கைக்கு அதிக நிதி, வட்டி வீதம் குறைப்பு. மத்திய வங்கி நிலையான வைப்பு வச அதாவது வைப்பு வசதி வீதம் மற்றும் நிலையான கடன் வசதி வீதம் ஆகியவற்றை முறையே இருபத்தைந்து அடிப்படை புள்ளிகளால் குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அனலைத்தீவு மருத்துவமனை குறைபாடுகள் ஆராய்வு. அனலைத்தீவு பிரதேச மருத்துவமனையில் காணப்படும் குறைபாடுகள் தொடர்பில் வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர், மாகாண சுகாதார சேவைகள் செயலாளர் மற்றும் அரசு உத்தியோகத்தர்கள் உள்ளடங்கிய குழு ஒன்று நேற்று முன்தினம் நேரில் ஆராய்ந்துள்ளது. கொழும்புத்துறை இந்து மகா வித்தியாலய நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிகழ்வுகள் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. ஆன்மீக கற்கைக்கு விண்ணப்பம் கோரல். சம்பள முரண்பாடுகள் முன்மொழிவு சேகரிப்பு ஆகஸ்ட் ஒன்பது வரை கால அவகாசம். அரசு சேவையில் நிலவும் சம்பள முரண்பாடுகளை நிவர்த்தி செய்ய நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை திருத்துவதற்கான முன்மொழிவுகளை கோரியுள்ளது. ஏற்றுமதி ஏறுமுகம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதத்துடன் ஒப்பிடுகையில் கடந்த ஜூன் மாதத்தில் ஏற்றுமதி வருமானம் அதிகரித்துள்ளதாக தரவுகள் தெரிவித்துள்ளன. போலீசார் இடமாற்றம். சுற்றுலாத்துறைக்கு வாகன இறக்குமதி. கைத்தறி நெசவுக்கு முன்னூறு மில்லியன் ரூபாய். போலீஸ் மா அதிபர் இடைநிறுத்தப்பட்டாலும் தேர்தலை நடத்தும் அதிகாரம் தேசிய ஆணைக்குழுவுக்கு உண்டு, நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் சுட்டிக்காட்டு. ஓய்வூதிய ஓய்வூதியதாரர்களுக்கு விசேட கொடுப்பனவு அமைச்சரவை அங்கீகாரம். பேக்கரி உணவுகள் விலை குறைகின்றது. ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் ரத்து, அரசு அடிபணிந்ததா வேலுக்குமார் கேள்வி. சுகாதார அமைச்சின் இருபத்தி ஏழு அதிகாரிகள் இடமாற்றம், ஊழல்கள் மூடி மறைப்பா என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மன்னிப்பு தேவையில்லை, இழப்பீடே வழங்க வேண்டும், எதிர்க்கட்சி தலைவர் சுட்டிக்காட்டு. நாற்பத்தி ஒரு ஆண்டுகள் கழிந்தும் நீதி இன்னமும் மறுதளிப்பு, கருப்பு ஜூலை குறித்து கனடா பிரதமர் ஆதங்கம். ஆரம்ப சுகாதார சேவைக்கு நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் சுகாதார அமைச்சர் தகவல். இந்திய மீனவர்களுக்கு மறியல் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. பெருகும் டெங்கு. அரசு நிறுவனங்கள் மற்றும் தனியார் தொழிற்சாலைகளில் டெங்கு நுளம்புகளின் பரவல் வேகமாக அதிகரித்துள்ளதாக பூச்சியியல் ஆய்வு அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
சீருடை துணி சீனா சம்மதம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. அதிபரை மாற்றுமாறு கோரி வவுனியாவில் ஆர்ப்பாட்டம். வவுனியா ராமநாத அதாவது ராமபுரம் திருஞான சம்பந்தர் வித்தியாலய அதிபரை மாற்றுமாறு கோரி பெற்றோர் நேற்று புதன்கிழமை பாடசாலை முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நீதிமன்ற வழக்குக்கு போதையில் வந்தவர் விளக்கமறியலில். கிளிநொச்சியில் சீன நன்கொடை. மருத்துவமனைக்கு உணவகம் இல்லை, அக்கராயன் மக்கள் விசனம். மாணவர்களால் நன்கொடை வாரம் என்கிறதான ஒரு செய்தி. மணலகழ்வு முறியடிப்பு, நான்கு பேர் கைது. நீர்ப்பாசன திணைக்கள ஊழியரிடையே மோதல், ஒருவர் படுகாயம். கசிப்புடன் கைதான பெண்ணுக்கு மறியல். மாவட்டபுரம் கந்தனின் திருக்கைலாச திருவிழா என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. மறுசீரமைப்புகளை தொடர்ந்து பேணுக இலங்கைக்கு உலக வங்கி சுட்டிக்காட்டு. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். பங்களாதேஷ் போராட்டத்துக்கு ஆதரவளித்த ஐம்பத்தி ஏழு பேருக்கு அதாவது அமீரகத்தால் கடூழிய சிறை. மணலகழ்வு மூவர் கைது என்கிறதான செய்தி. சிறையில் உயிர் நீத்தோர் நினைவேந்தல் என்று. கருப்பு ஜூலை கலவரம் லண்டனின் நினைவு. யாழ் பல்கலைக்கழகத்தில் கருப்பு ஜூலை நினைவு என்கிறதான செய்திகள் இன்றைய பத்திரிகைகளில், அதாவது உதயன் பத்திரிகையிலே வெளியாகியுள்ள பிரதான செய்திகள்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
அழகின் அழகே சாயா, அழகின் அழகே சாயா.